ராஜபக்சர்களின் பெரும் மோசடி அம்பலம், சிக்கப்போகும் முக்கிய புள்ளி. வரலாற்றில் முதல் முறையாக முட்டைக்கு வட்வரி. பாதாள உலக கும்பல்களை கட்டுப்படுத்த தயார், சரத் பொன்சேகா அறிவிப்பு. மெல்கம் ரஞ்சித்தின் எதிர்ப்பை தடுக்க அனுர வகுத்துள்ள திட்டம். மீள ஆரம்பிக்கப்பட உள்ள பாடசாலைகள். மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி, இன்று முதல் சலுகை விலையில் உலர் உணவுப் பொதிகள். தேர்தலின் பின்னர் பொதுமக்களுக்கு பெரும் சுமை, சடுதியாக அதிகரிக்கப் போகும் கட்டணம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் குற்றவாளிகள் அரசாங்கத்துக்குள்ளேயே உள்ளனர், குற்றம் சுமத்தும் நாமல். தொடருந்து சேவைகளில் தடங்கல். பணம் ஒதுக்கப்பட்டுள்ளது, விண்ணப்பியுங்கள், வேலை வாங்கி தருகிறோம், ஜனாதிபதியின் அறிவிப்பு. ராஜபக்சர்களின் மற்றொரு மோசடி குறித்த தகவல்கள் விரைவில் அம்பலப்படுத்தப்பட உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அரகலய போராட்டத்தின் போது தீக்கிரையான வீடொன்றுக்காக ராஜபக்சர்களில் ஒருவர் மோசடியான முறையில் நட்டஈடு பெற்றுக் கொண்டுள்ளதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். ராஜபக்ச குடும்பத்தினர் நட்டஈடு பெற்றுக் கொண்ட போதிலும் உண்மையின் வீட்டின் உரிமையாளர் அல்ல என அவர் தெரிவித்துள்ளார். செவனகல பகுதியில் தீக்கிரையான வீடொன்றுக்கு இவ்வாறு ராஜபக்ச குடும்பத்தினர் நட்டஈடு பெற்றுக் கொண்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தீக்கிரையான வீட்டின் காணி உரிமை வேறு ஒருவரின் பெயரில் இருந்ததாகவும் வீட்டின் உரிமையும் வேறு ஒருவரின் பெயரில் இருந்ததாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். எனினும் ராஜபக்ச குடும்பத்தினர் இந்த வீட்டுக்கான நட்டஈட்டை பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல் அண்மையில் கிடைத்ததாகவும் இதை இன்னும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கவில்லை என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். புத்தள பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஜனாதிபதி இந்த விடயத்தை அம்பலப்படுத்தியுள்ளார். ராஜபக்ச குடும்பத்தினர் என ஜனாதிபதி குறிப்பிட்ட போதிலும் யார் இவ்வாறு மோசடி நட்டஈடு பெற்றுக்கொண்ட ராஜபக்ச குடும்ப உறுப்பினர் என்பது பற்றிய விவரங்களை ஜனாதிபதி வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. முட்டைகளுக்கு வட்வரி விதிக்கப்படும் என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று முதல் முட்டைகளுக்கு பதினெட்டு சதவீத வட்வரி விதிக்கப்படும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பில் முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் செயலாளர் மேலும் தெரிவிக்கையில், முட்டைகளுக்கு வட்வரி நடைமுறைப்படுத்தப்பட்டாலும் முட்டைகளின் விலையில் எந்த அதிகரிப்பும் இருக்காது. வரலாற்றில் முட்டைகளுக்கு வட்வரி நடைமுறைப்படுத்தப்படுவது இதுவே முதல் முறை. முட்டைகள் மீது வட்வரியை விதிப்பது நியாயமற்றது. முட்டை தொழிலின் வீழ்ச்சிக்கு இது வழிவகுக்கும் என குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் தன்னிடம் பொறுப்பை ஒப்படைக்கும் பட்சத்தில் பாதாள உலக கும்பல்களை ஒழித்துக்கட்ட தான் தயாராக இருப்பதாக பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். அவரது கட்சி அலுவலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வின் பின் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட சரத் பொன்சேகா, முப்பதாயிரம் பேரளவு கொண்ட நன்கு பயிற்றப்பட்ட தீவிரவாத கும்பல் ஒன்றையே நாள் குறித்து அளித்தவன் நான்.
இந்த பாதாள உலக கும்பல்களை ஒழிப்பது ஒன்றும் பெரிய காரியம் கிடையாது. அரசாங்கம் என்னிடம் பொறுப்பை ஒப்படைத்தால் ஆயிரம் தொடக்கம் ஆயிரத்தி ஐநூறு பேரளவான எண்ணிக்கை கொண்ட இந்த பாதாள உலக கும்பல்களையும் சில மாதங்களுக்குள்ளேயே முற்றாக அழித்து விடுவேன். எதிர்வரும் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியை அமோக வெற்றி பெறும். அரசாங்கத்தை வலுப்படுத்தும் வகையில் பொதுமக்கள் வாக்களிக்க வேண்டும் என சரத் பொன்சேகா தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு விவகாரம் தொடர்பில் அரசாங்கத்துக்கு எதிராக பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை வீதிக்கு இறங்குவதை தடுப்பதற்காகவே ஏப்ரல் இருபத்தொன்றுக்கு முன்னர் உண்மையை வெளிப்படுத்துவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். உண்மையை வெளிப்படுத்த சுப நேரம் பார்க்க வேண்டுமா என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பில் உள்ள சர்வஜன சக்தி கட்சியின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, ஆட்சிக்கு வந்தவுடன் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் தொடர்பான உண்மையை பகிரங்கப்படுத்துவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் காலத்தில் மக்களுக்கு வாக்குறுதி வழங்கினார். இந்த மாதம் இருபத்தோராம் தேதிக்குள் உண்மையை பகிரங்கப்படுத்தப்படாவிடின் அரசாங்கத்துக்கு எதிராக வீதிக்கு இறங்குவதாக கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தார். அரசாங்கத்துக்கு எதிராக பேராயர் வீதிக்கு இறங்குவதை தடுப்பதற்காகவே இருபத்தோராம் தேதிக்கு முன்னர் குண்டு தாக்குதலின் உண்மையை வெளிப்படுத்துவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். குற்றத்தின் உண்மையை வெளிப்படுத்த சுப நேரம் பார்த்துக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் கடந்த காலங்களில் நியமிக்கப்பட்ட ஆணைக்குழுக்கள் பல அறிக்கைகளை வெளியிட்டுள்ளன. இருப்பினும் அந்த அறிக்கைகளின் பரிந்துரைகளை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஜனாதிபதி வெளிப்படுத்தும் உண்மையில் உள்ள பொறுப்புதாரி யார் என்பதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் என்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அரசு பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலை விடுமுறை காலம் நிறைவடைந்து இன்றுடன் இரண்டாம் தவணை ஆரம்பமாகின்றது. அதற்கமைய இன்றைய தினம் அனைத்து பாடசாலைகளிலும் கல்வி நடவடிக்கைகள் மீள ஆரம்பிக்கப்படும். அதேவேளை நோன்பு பெருநாளை முன்னிட்டு அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளுக்கும் இன்று விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு அரசாங்கத்தால் சலுகை விலையில் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய உலர் உணவுப் பொதிகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட உள்ளது. இந்த உலர் உணவுப் பொதிகளை இன்று முதல் பதிமூன்றாம் தேதி வரை பெற்றுக் கொள்ளலாம் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த உலர் உணவுப் பொதிகளை நாடளாவிய ரீதியில் லங்கா சதோச விற்பனை நிலையம் மற்றும் கோப் ஃபீட் விற்பனை நிலையங்களிலும் பெற்றுக் கொள்ளலாம். அதன்படி ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பருவகால உணவுப் பொதிகளை இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் மின் கட்டணத்தை அதிகரிக்க அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது என்று ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பாட்லி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். ஹோமாகம கொடகம பகுதியில் நடைபெற்ற ஐக்கிய குடியரசு முன்னணியின் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரசாரத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது, இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் கடுமையான தலையீட்டினால் தான் அண்மையில் மின் கட்டணம் குறைக்கப்பட்டது. கடந்த பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி நாடளாவிய ரீதியில் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டது. பாணந்துறை பகுதியில் மின் பிரபாக்கியின் மீது குரங்கு தாவியதால் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டதாக மின்சாரத்துறை அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். அமைச்சரின் கருத்து நிராகரிக்கத்தக்கது. இந்த மின் விநியோக துண்டிப்பால் இலங்கை மின்சார சபை எண்ணூற்றி முப்பது கோடி ரூபாய் நட்டத்தை எதிர்கொண்டுள்ளது. மின்சார சபையின் இந்த நட்டத்தை முகாமைத்துவம் செய்வதற்கு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் மின் கட்டணத்தை அதிகரிப்பதற்கு அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது.
இதேவேளை சர்வதேச நாணய நிதியமும் மின்கட்டணம் அதிகரிப்பு தொடர்பான யோசனையை முன்வைத்துள்ளது. ஆட்சிக்கு வந்தவுடன் முப்பது சதவீதத்தால் மின்கட்டணத்தை குறைப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு வாக்குறுதி அளித்தார். அந்த வாக்குறுதி தற்போது மறக்கப்பட்டுள்ளது. முப்பது வருட காலமாக அரசியலில் ஈடுபட்டுள்ள மக்கள் விடுதலை முன்னணி இம்முறைதான் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளது. பொருளாதார ரீதியில் மக்கள் நெருக்கடிக்குள்ளாகி இருந்த நிலைமையில் மக்கள் மனங்களில் வெறுப்பு மற்றும் கோபத்தை ஏற்படுத்திய மக்கள் விடுதலை முன்னணி மூன்று சதவீத வாக்கினை நாற்பத்தி இரண்டு சதவீதமாக அதிகரித்துக் கொண்டது. ஆகவே அரசியலில் ஏதும் நடக்கலாம் என கூறியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக வழக்கு தொடரப்பட்டுள்ளதை தவிர்ப்பதற்காகவே சாணி அபேசேகர மற்றும் ரவி செனவிரத்ன ஆகியோர் அரசாங்கத்தில் முக்கிய பதவிகளை வகித்து அரசியல் தஞ்சம் அடைந்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. எனவே அவர்களிடம் ஜனாதிபதி கேள்வி கேட்க வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச வலியுறுத்தியுள்ளார். குற்றப்புலனாய்வு துறையின் இயக்குநர் சாணி அபேசேகர மற்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் நடந்தபோது முக்கிய பதவிகளை வகித்த முன்னாள் மூத்த அதிகாரி ரவி செனவிரத்ன போன்றவர்கள் என்ன நடந்தது, எப்படி நடந்தது என்பதை நன்கு அறிவார்கள். ஆகவே அரசாங்கம் முதலில் அவர்களிடம் கேள்வி கேட்க வேண்டும் என்று நாமல் ராஜபக்ச கோரியுள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினரின் இரண்டு மகன்கள் தாக்குதலில் ஈடுபட்டனர் என்பது தெரிந்த உண்மையாகும். இந்நிலையில் அரசாங்கம் முழு பிரச்சனையையும் அரசியலாக்குவதற்கு பதிலாக சம்பவங்கள் உண்மையில் எப்படி நடந்தன என்று அவரிடம் கேட்டறிய வேண்டும் என கூறியுள்ளார். எனவே உண்மையான குற்றவாளிகள் அரசாங்கத்துக்குள் இருக்கும் போது குற்றவாளிகள் யார் என்பது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்களிடம் கேட்பது அர்த்தமற்றது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பொல்கலவலை அருகே தொடருந்து ஒன்றில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக புகையிரத சேவையில் தடங்கல் ஏற்பட்டுள்ளது. இன்று அதிகாலை பொல்கலவலையில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தொடருந்து ஒன்றில் வல்பொல அருகே இயந்திர கோளாறு ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாக அனுராதபுரம், யாழ்ப்பாணம், திருகோணமலை, மட்டக்களப்பு, கண்டி, மாத்தளை, பதுளை போன்ற இடங்களுக்கான தொடருந்து சேவையில் தடங்கல் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து இயந்திர கோளாறை சரி செய்யும் அவசர செயற்பாடுகளை தொடருந்து திணைக்கள ஊழியர்கள் முன்னெடுத்துள்ளனர். அரசு சேவையில் முப்பதாயிரம் இளைஞர்கள் யுவதிகளை இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும். விண்ணப்பியுங்கள், நாங்கள் உங்களுக்கு வேலை வாங்கி தருகிறோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு புத்தளம் நகரில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசு வேலைகளுக்கு இப்போது நிறைய செய்தித்தாள்களில் விளம்பரங்கள் பிரசுரிக்கப்பட்டுள்ளன. விண்ணப்பியுங்கள், நாங்கள் உங்களுக்கு வேலை வாங்கி தருகிறோம். நாங்கள் முப்பதாயிரம் புதிய திறமையான இளைஞர்களை வேலைக்கு அமர்த்துகின்றோம். பணம் இப்போது ஒதுக்கப்பட்டுள்ளது. அரசு சேவையில் சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஓய்வூதியதாரர்களுக்கான கொடுப்பனவு உயர்த்தப்பட்டுள்ளது. அஸ்வசும கொடுப்பனவு தொகை அதிகரிக்கப்பட்டுள்ளது. இவை எதுவுமே கிடைக்காமல் எட்டு லட்சம் பேர் இருக்கின்றார்கள். அவர்களுக்காக ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான உணவுப் பொதியை சதோச ஊடாக இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு வழங்குகின்றோம். மேலும் அஸ்வசும பெறாத ஒரு குழு உள்ளது. அவர்களுக்கு தகுதி இருந்தும் அவை கிடைப்பதில்லை. நாங்கள் விண்ணப்பங்களை கோரியுள்ளோம். இப்போது ஜூன் மாதத்தில் தேர்வு செய்யும் சபை ஊடாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நான்கு லட்சம் குடும்பங்களுக்கு புதிதாக அஸ்வசும கொடுப்பனவை வசதியை வழங்க நடவடிக்கை மேற்கொண்டுள்ளோம் என கூறியுள்ளார்.